Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியோட நிச்சயதார்த்தம் தாங்க நல்லபடியாக முடிஞ்சதுங்க. என்னடா சொல்கிற, நேற்று வரைக்கும் ஆஹா ஓஹோ பல்லே பல்லே, என்ன இன்றைக்கி தான் இப்படி பேசுகிறேன்னு கேட்குறீங்களா? மாற்றம் ஒன்று தாங்க மாறாதது. ஏன்னா என்னோட சப்ஸ்கிரைபரில் ஒருத்தர் எனக்கு சொன்னார், தேவையில்லாமல் மல்லியும் அவங்களோட உறவையும் கொச்சப்படுத்தாதீங்க, ஒழுங்காக வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்னிங் கொடுத்தாருங்க. அவருக்காக தான் இந்த பதிவு. பார்த்திபன். சரி ஓகே, இப்போ நம்ம என்ன சொல்ல போகிறோன்னா, மல்லிக்கும் நம்மளோட அரவிந்துக்கும் நல்லபடியாக நிச்சயதார்த்தம் நடந்துச்சுங்க. ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான் நடந்துச்சுன்னு வைங்களேன். நடக்காது அப்படின்னு தான் நானும் நினச்சேன். ஏன்னா நம்மளோட நாகு வந்து நகையை மறைச்சி வச்சு நகை தொலைஞ்சிச்சு, இதுக்கப்புறம் நிச்சயதார்த்தமே இல்லைன்ற மாதிரிலாம் ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணாங்க நம்ம நாகு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஜாதகத்தில் லக்ன பத்திரத்தில் இருக்கு இல்லையா, அதில் ஃபோட்டோவை வச்சு அப்படி இப்படியா நிறுத்தலாம் என்னென்னமோ ட்ரை பண்ணாங்க. பட் எதுவுமே வேலைக்கு ஆகலைங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமும் அரவிந்துக்கு சாதகமாக தான் அந்த ஆண்டவன் எழுதியிருக்கான். ஆண்டவன் மீன்ஸ் டைரக்டர். ஸோ இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் நம்ம விஜய் கூட வந்துட்டாருங்க, மல்லி எப்படியாவது கூப்பிட்டு போகலான்ட்டு. ஆனால் கடைசி நேரத்தில் பார்த்தீங்களா, விஜயே மல்லிக்கும் அரவிந்துக்கும் தட்டு மாற்றி கல்யாணம் பண்ணுற ஒரு நிலமை வந்துருச்சு, நிச்சயம் பண்ணுற நிலமை. ஸோ நண்பர்களே, இனிமே விஜய்க்கும் மல்லிக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது, ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும்தான். வெண்பாவுக்கு மட்டும்தான் மல்லி அம்மா. செகண்ட், நம்மளோட அரவிந்த் இருக்கார் இல்லையா, அவரோட வருங்கால மனைவி தான் நம்ம மல்லி. சரி ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். சுத்தமாக பேசுறதுனால தான் டக்குன்னு பேச வர மாட்டேங்குது, அடிச்சு விடணுன்னா கதையை அடிச்சு விடுவேன். சரி ஓகே, இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இனி என்ன ஆக போகுது? ஏன்னா நம்ம விஜய் வந்தது என்ன காரணத்துக்காகனு உங்களுக்கே தெரியும். நிஷா வந்து வெண்பாவை கூப்பிட்டு போயிட போகிறா, அவகிட்ட தப்பிக்கணும், வெண்பாவை காப்பாற்றணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் நம்மளோட மல்லியை கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வராரு. அதுவும் விஜய் வரும்போது மல்லி மேல ஒரு லவ்வோட தாங்க வராரு. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அவர் கிளம்புறதுக்கு முன்னாடியே ரூமில் மல்லியோட வளையல் அதை எடுத்து கையில் வச்சுக்கிட்டு, இது மல்லியோட வளையல் தானே, இதை கொடுக்குற மாதிரி போயிட்டு அப்படி கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் ஃப்ளாஷ்பேக்கையும் நினச்சி பார்க்குறாரு. மல்லி கேர் பண்ணி கேர் எடுத்து பார்த்துக்கிட்டது, இவங்களும் அவங்களும் இருந்தது, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் ஃப்ளாஷ்பேக்லேருந்து எடுத்து அப்படியே பார்த்துட்ருக்காரு. இப்படிலாம் பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க மாமா வந்து, நீ போ மாப்பிள்ள, போய் பேசு, மல்லி வந்துடும் அப்படின்னு சொல்லியெல்லாம் உசுப்பேத்திலாம் அனுப்புகிறாரு. பட் நினச்சது ஒன்று, நடந்தது ஒன்று. என்னங்க பண்ணுறது, வாழ்க்கைன்றது ஒரு வட்டம். அந்த வட்டத்தில் எது எப்படி போகணும்னு யாருக்கு தெரியும் சொல்லுங்கள். சரி ஓகே, இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மல்லியோ நிச்சயதார்த்தத்தை நல்லபடியாக அவர் முடிச்சு கொடுத்துட்டு, இனி வெறுங்கையோட தான் வீட்டுக்கு கிளம்பணும். சரி நான் போயிட்டு வரேன், எல்லாம் பார்த்து பத்திரமா இருங்கன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு கிளம்புறாருங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்ற சுவாரஸ்யமான விஷயத்தை அடுத்த வீடியோவில் உங்களை அப்டேட் பண்ணுறேன். ஸோ நண்பர்களே, இது வரைக்கும் நான் பேசுனது ஏதாவது தவறாக பேசியிருந்தா மன்னிச்சிடுங்க. Thank you so much, tata, see you, bye. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, நேற்று எங்கள் ஊரில் செம்ம மழை. ஏன்டா லாஸ்ட்டில் வந்து வீடியோ விட்டு வேறு எதோ பேசுன்னு கேட்குறீங்களா? அது ஒன்றும் இல்லைங்க, நம்ம பர்சனல் வாழ்க்கையில் லைட்டாக ஒரு ஈடுபாடு இருக்கணும்ல. எங்கள் நைனா எல்லாருமே சொட்டர் போட்டு தான் பூ இருக்கிறோம். ஏன்னா அங்கே பார்த்தீங்களா, கழனி ஃபுல்லாக தண்ணி, செம்ம மழை. ஓரளவுக்கு பரவாயில்ல, தண்ணி தேங்குற அளவுக்கு நல்ல மழை தான். பட் எங்கள் ஊருக்கு கம்பேர் பண்ணும்போது இந்த மழை கம்மி தான். மற்ற ஊருக்கு கம்பேர் பண்ணும்போது எங்கள் ஊரில் 10% தான் பேஞ்சிருக்கு. இப்படி தான் போயிட்டுருக்கு. So thank you, tata, see you, bye.